வணக்கம். செல்வகுமாரின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வடகிழக்கு பருவமழை உங்களுக்கு எப்படி? ஏற்கனவே கடந்த வடகிழக்கு பருவமழை நிறைவடைந்ததிலிருந்தே வடகிழக்கு பருவமழை அப்டேட்ஸை கொடுத்து கொண்டிருக்கிறோம். பெரிய அளவிலே எந்தவித மாற்றமும் செய்யவில்லை. தொடர்ந்து அப்டேட்ஸ் கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில துல்லியமாக உங்கள் மாவட்டத்திற்கு வடகிழக்கு பருவமழை எப்படி இருக்கிறது என்பதை படிப்படியாக அறிவித்து வருகிறோம். அதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வடகிழக்கு பருவமழை எப்படி என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை அதிகாலை பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கையாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டபடி வளிமண்டல சுழற்சி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் குமரிக்கடல், இலங்கை மற்றும் தமிழ்நாடு இடைப்பட்ட வளிமண்டலத்தில் உருவாகி கொண்டிருக்கிறது. நாளை அதிகாலைக்குள் முழுமையாக உருவாகிவிடும். இப்பொழுதே கடலோர மாவட்டங்களுக்கு வளிமண்டல சுழற்சி மழைப்பொழிவை அனைத்து மாவட்ட, அதாவது டெல்டா உட்பட வடகடலோரம் உட்பட அனைத்து படிப்படியாக அனைத்து மாவட்டங்களுக்கும் பொழிய வைக்க போகிற அமைப்பாக உருவாகி வருகிறது. அதன் அடிப்படையில் இன்றைக்கு மதுரை மாவட்டம் தொடங்கி திருவள்ளூர் மாவட்டம் ஆந்திர எல்லையோரம், அதாவது திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் வரைக்கும் ஆந்திர எல்லையோரமும், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, சேலம் வரைக்கும் கர்நாடக எல்லையோரம், நீலகிரி வரைக்கும் கர்நாடக எல்லையோரமும் அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கும் இன்றைக்கு மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் காற்று பகுதிக்கு மழைக்கு வாய்ப்பில்லை. ஆனால் உள்ளே மேற்கே ஆங்காங்கே மழை இருக்கும். நேற்றைக்கே நீலகிரியிலையும் வால்பாறையிலையும் மழை பொழிவு தொடங்கி இருக்கிறது. அதே போல அவினாசிலையும் நம்பியூரிலையும் மழை. ஆக ஆங்காங்கே மழைப்பொழிவு நேற்றே தொடங்கி இருக்கிற நிலையில இன்றைக்கு காற்று பகுதி தவிர்த்து பிற பகுதிகளில் ஆங்காங்கே மழை இருக்கும். கண்டிப்பாக மதுரை வடக்கு பகுதி, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்பகுதி, புதுக்கோட்டை, திருச்சி மாவட்டத்தின் கிழக்கு பகுதி, தஞ்சாவூர் மாவட்டம், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், அரியலூர், பெரம்பலூர் மற்றும் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம் மற்றும் நாமக்கல் வரைக்கும், ஈரோடு வடக்கு, நாமக்கல் வடக்கு, நீலகிரி இது வரைக்கும் இந்த காற்று பகுதி தவிர்த்து பிற பகுதிகளில் இன்றைக்கு மழை வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது. இதில் வடகடலோரமும் டெல்டாவின் உள்பகுதியும் புதுக்கோட்டையின் உள்பகுதியும் நல்ல மழை தெரிகிறது. நாளை வளிமண்டல சுழற்சி கணவாய் பகுதிகள் வழியாக காற்றை தடுக்கும் என்பதனால காற்று பகுதிக்கும் நாளையிலிருந்து மழை பொழிவு கொடுக்க இருக்கிறது. இருபத்தி எட்டாம் தேதி தான். இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு என்று ஒரு மாதமாக அறிவித்து வருகிறோம். எந்த மாற்றமும் இல்லை. ஒரு நாள் முன்கூட்டியே டெல்டாவிற்கு தொடங்குகிறது. காற்று பகுதிக்கு சரியான நாளிலே இருபத்தி எட்டாம் தேதி தொடங்கி இருக்கிறது. தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, தென் மாவட்டங்களின் உள்பகுதி மற்றும் கணவாய் காற்று பகுதிகள் எல்லாமே நாளை மழை பொழிவு ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி தொடங்கும். இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பதிலே பெரும்பாலான இடங்களிலே அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவை கொடுக்கும். ஒரு நாள் ஒதுக்கினால் அடுத்தடுத்த நாட்களிலே ஒதுக்கிய இடங்களுக்கு மழைப்பொழிவை கண்டிப்பாக கொடுக்கும். கோடியக்கரை முனை உட்பட இன்றைக்கு ஒருவேளை கோடியக்கரை முனை ஒரு ஒதுக்கினால் நாளை நாளைய மறுநாள் கண்டிப்பாக கொடுக்கும். முப்பதாம் தேதிக்குள் எல்லா இடங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்துடும். அக்டோபர் முதல் வாரத்திலையும் மழைப்பொழிவு தொடரும். வளிமண்டல சுழற்சி குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலுக்கு சென்று அங்கே தீவிரமடைந்து விலகி செல்லும் வரை நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. அதே போல அடுத்த வளிமண்டல சுழற்சி காரணமாக அக்டோபர் பத்திலிருந்து நல்ல ஒரு வலிமையான மழைப்பொழிவு இருக்கிறது. இடையில் அக்டோபர் ஆறிலிருந்து ஒன்பது வரை மழைப்பொழிவு தொடரும். குறைவான பரப்பிலே குறைந்த நேர மழைப்பொழிவு இருந்து கொண்டிருக்கும். ஆக மழைப்பொழிவு இனிமேல் இருந்து கொண்டிருக்கும். ஆனால் இன்றைய கொடுக்கக்கூடிய மழைப்பொழிவு நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கிற காரணத்தினால இடி மின்னல் கூடுதலாக இருக்கும். மழைக்கு முன்பு தரைக்காற்று மேற்கு திசையிலிருந்து கடலோரம் நோக்கி கொஞ்சம் வேகமாக இருக்கும். இடிமின்னல் மற்றும் மழைக்கு முன் காற்று கண்டிப்பாக இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அது வரக்கூடிய நாட்களிலே கூடுதலான பரப்பிலே பொழிந்து வெப்பத்தை தணித்த பிறகு, தூசு மாசுக்களை எல்லாம் தணித்த பிறகு இடிமின்னல் குறையும், காற்றும் குறையும். ஆக அது வரைக்கும் மழைக்கு முன் தரைக்காற்று இருக்கும், மேற்கு திசையிலிருந்து இருக்கும். பெரும்பாலும் கடலோர மாவட்டங்களிலையும் வடகடலோர வடஉள் மாவட்ட பகுதிகளிலும் இந்த தரைக்காற்று இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அச்சப்பட தேவையில்லை. வாழை விவசாயிகளே, வாழையை சாய்க்கும் மழைக்கு காற்று இருக்காது என்பதையும் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே இதுவரை மழையே பெய்யாத மாவட்டங்களுக்கு முதல் மழையில காற்று கண்டிப்பாக இருக்கும், இடிமின்னலும் கூடுதலாக இருக்கும். அடுத்தபடியாக இந்த மழைக்கு இந்த மழையானது வடகிழக்கு பருவமழை தொடங்கக்கூடிய பதினேழாம் தேதி அக்டோபர் பதினேழு பதினெட்டு வரைக்கும் மாலை இரவிலே, சில நாள் அதிகாலையில, சில நாள் மதியத்தில் கூட சில நாள் வளிமண்டல சுழற்சி தீவிரமடையும் பொழுது கொடுக்கும். அக்டோபர் பதினெட்டில் தொடங்கக்கூடிய வடகிழக்கு பருவமழை முதல் நிகழ்வு வடகடலோர மாவட்டம் மற்றும் தெற்கு ஆந்திர பகுதிக்கு வரும். கண்டிப்பாக முதல் நிகழ்வே வடகடலோர வடஉள் மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதில் எந்தவித பாதிப்பும் கொடுக்காவிட்டாலும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் அக்டோபர் பதினெட்டில் இருந்து. அக்டோபர் இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தி ஏழு, எழுபத்தி எட்டுல கொஞ்சம் தீவிரம் குறைந்திருந்தாலும் மீண்டும் மாத இறுதியில தீபாவளியை ஒட்டிய நாட்களில் அடுத்த நிகழ்வு வடகடலோரம் வந்து மீண்டும் அடுத்த சுற்று மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும். ஆயுத பூஜை தினத்தில், அதாவது இந்த செப்ட் அக்டோபர் மாதம் பன்னிரெண்டு பதிமூன்று தேதிகளில் வளிமண்டல சுழற்சி மழை இருக்கும். அதே நேரத்தில் தீபாவளி நாட்டிலையும் தென் வடகிழக்கு பருவமழை இருக்கும். ஆனால் அதில் எந்தவித பாதிப்பும் இருக்காது. இடையிடையே மழைகள் குறுக்கீடுகள் இருக்கும் தீபாவளியில் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக தீபாவளி நிறைவடைந்த பிறகு நவம்பர் மாதம் முதல் டிசம்பர் பதினைந்து வரை நாற்பத்தைந்து நாள் மழைக்காலம் வலிமையாக இருக்கும். வலிமையான நிகழ்வு காரணமாக பெரும்பாலான மாவட்டங்களுக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. குறிப்பாக வடகடலோரம் நம்பர் ஒன் இடத்தை பிளஸ் பிளஸ் மழைப்பொழிவை பெறும். அடுத்த இடத்தை மத்திய கடலோரமும், அடுத்த இடத்தை உள் மாவட்டங்களும், அடுத்த இடத்தை தென் மாவட்டங்களும் மேற்கு தொடர்ச்சி மலையும் பெறும். நவம்பர் டிசம்பர் மாதங்களிலே அடுத்தடுத்த நிகழ்வுகள் தென் சீன கடற்பகுதியிலிருந்து ஏற்கனவே அறிவித்ததுதான். இந்த ஆண்டு லானினா ஆண்டு. லானினா என்றால் பசிபிக் பெருங்கடல் வெப்பம் உயரும். அமெரிக்கா பக்கம் பசிபிக் பெருங்கடல் வெப்பம் குறைந்திருக்கும். ஆசிய பக்கம் வெப்பம் உயர்ந்திருக்கும். ஆசிய பக்கம் உயர்ந்திருக்கிற வெப்பம் நிகழ்வுகள் உருவாக்க சாதகம். இப்பொழுதே முப்பத்தி ஒரு டிகிரி இருக்கிறது. தென்சீன கடற்பகுதியும் முப்பது முப்பத்தோரு டிகிரி இருக்கிறது. தாய்லாந்து வளைகுடாவும் முப்பது டிகிரி இருக்கிறது. வங்கக்கடல் இருபத்தி ஒன்பது, ஆங்காங்கே முப்பது இருந்தாலும் அது முப்பத்தோரு டிகிரியாகவோ முப்பது டிகிரியாகவோ உயர்வதற்கு முப்பது இருபத்தி ஒன்பது முப்பதாகவும் முப்பது ஒரு சில இடங்களில் முப்பத்தி ஒன்றாகவும் மாற வாய்ப்பு இருக்கிறது. இருபத்தி ஆறரைக்கு மேலே இருந்தாலே போதும். இருபத்தி ஒன்பதுக்கு மேலே இருக்கிற காரணத்தினால நல்ல ஒரு மழைப்பொழிவை வடகிழக்கு பருவமழையை கொடுக்கும். தென் சீன கடற்பகுதியிலிருந்து நிகழ்வுகள் ஒன்றன் பின் ஒன்றாக வங்கக்கடலுக்கு வரும். வலிமையான நிகழ்வாக மாறி வடகிழக்கு மாநிலங்கள் தொடங்கி தமிழ்நாடு வரையும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அரபிக்கடல் காற்று கேரளா வழியாக மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக தமிழ்நாடு வரும், வங்கக்கடல் வரும் என்பதனால கேரளா பக்கமும் கர்நாடக பக்கமும் வடகிழக்கு பருவமழை காலத்தில் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை இருக்கும். அனைத்து உள் மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஆகவே வடகிழக்கு பருவமழை அடுத்தடுத்த நிகழ்வுகள் நல்ல ஒரு மழைப்பொழிவை ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் இரு காற்று இணைவை ஏற்படுத்தி ஒவ்வொரு நிகழ்வும் குறிப்பிட்ட மாவட்டங்களில் அதிக மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே ஒட்டுமொத்த வடகிழக்கு பருவமழை நிறைவடையும் பொழுது அனைத்து மாவட்டங்களுக்கும் சராசரிக்கு கூடுதல் மழை என்ற அளவிலே விட்டு செல்லும் என்பதில் மாற்றமில்லை. ஆகவே இனிமேல் இன்றிலிருந்து உருவாகக்கூடிய வளிமண்டல சுழற்சி மாலை இரவு இடிமழை பொழிவை கொடுக்க போகிற நிலையில அதனைத் தொடர்ந்து வடகிழக்கு பருவமழையும் சிறப்பாக இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸ் துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.